இந்த வீடியோவில் நாம் ஆடி மாதம் அம்மனுக்கு கூழ் படைச்ச வீடியோ தாங்க காமிச்சிருக்க போகிறேன். ரொம்பவே சிம்பிள் மெத்தடில் வந்து ராகி மாவை வச்சு எப்படி கூழ் கிண்டலான்றதை தாங்க பார்க்க போகிறோம். அதுவுமே வீட்டில் அரைச்ச மாவு கூட இல்லை, கடையில் விற்கிற ரெடிமேட் மாவு தான் உங்களுக்கு வாங்கியிருந்தேன். 2.5 கிலோ போல் மாவு எடுத்திருந்தேன். 2.5 லிட்டரு தண்ணியில் எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க, கட்டி முட்டி இல்லாமல். அப்போ தான் வந்து நம்ம கூழ் செய்யும்போது கட்டி கட்டியாக திரண்டு வராமல் இருக்கும். இதை மாதிரி நல்லா ரெடி பண்ணிவிட்டு நைட்டே மிக்ஸ் பண்ணி வச்சிடணுங்க. அடுத்த நாள் காலையில் வந்து 2.5 கிலோ மாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 லிட்ரு தண்ணி வரைக்குமே பிடிக்கும் உங்களுக்கு. அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததும் தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா தாங்க நீங்கள் கூழை சேர்க்கணும். கொதி வரத்துக்கு முன்னாடியே வந்து சேர்க்கக்கூடாது. ஓவர் நைட் கிண்டி வச்சுருந்த இந்த ராகி மாவு இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்துட்டு லைட்டாக ஒரு கிளறி கிளறி நீங்கள் அப்படியே எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கு அப்புறமாவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் ஃபஸ்ட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போக போக வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிடும். ஊற்றுன உடனே கைவிடாமல் நீங்கள் ஒரு 2 நிமிஷம் கிண்டுனீங்கன்னா அடியில் உக்காராதுங்க, நல்லாவே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இதோ பாருங்கள், இதை மாதிரி நல்லாவே கிண்டி விட்டுக்கோங்க. ராகி கூழ் ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது இந்த பதத்துக்கு தாங்க தண்ணியாக இருக்கும். போக போக 2-3 நிமிஷம் வரைக்கும் கைவிடாமல் கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் பாத்திரம் அடியில் ஒட்டாது. இதை மாதிரி வந்து நல்லாவுமே அடியில் விட்டு மிக்ஸ் பண்ணினீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமே கூழ் நல்லாவே கெட்டியாக ஆரம்பிச்சிடும். இதை மாதிரி ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம கிண்டுறபடி தான் இருக்கும். ஏன்னா அதிக குவான்டிட்டியாக இருக்கிறதுனால கிண்டி நல்லா பபுளாக வந்ததுக்கு அப்புறமே மூடி போட்டு வச்சதுக்கப்புறமா வெங்காயம், மாங்காய், பச்சை மிளகா எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க கூழில் சேர்க்கறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கூழ் வந்து நல்லாவே கொதிக்க ஆரம்பிக்கும் இந்த ஸ்டேஜில். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் கிண்ட தேவையில்ல, அடியும் பிடிக்காது. மறுபடியும் மூடி வச்சு குறைஞ்சது ஒரு 3/4 மணி நேரம் நல்லாவே வேக விடுங்க. இதோ பாருங்கள், இவ்வளோ பதத்துக்கு நல்லாவே வெந்து வந்துடும். இது நான் 2.5 கிலோ அளவுக்கு சொல்கிறேன். இதே நீங்கள் வந்து ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு செய்கிறீங்கன்னா 10 நிமிஷத்தில் கூட ஈஸியாக ரெடி ஆகி வந்துடுங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லாவே ராகி மாவு வெந்து வர ஆரம்பிக்கணும். ராகி கூழ் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வேகுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சரியாக வேகலைன்னா வயிற்று வலி வர ஆரம்பிச்சிடும். அதனால ராகியை பொறுத்த வரைக்குமே நல்லா வேக வச்சு தாங்க சாப்பிடணும். இதோ பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லாவுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ சைடில் வச்சுருக்கிற வெங்காயம், காய்கறி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். கூழோடு சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். மாங்காவை கட் பண்ணால் பெருசு பெருசாக வாயில் ஆப்பிடுன்றதுனால எல்லாத்தையுமே வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 1/2 கிலோ மாங்காய் போல் தான் துருவி எடுத்துக்கிட்டேன். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இது கூட வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், இன்னுமுமே நல்லாயிருக்கும். ரொம்ப டைம் கன்சியூம் பண்ணுன்றதுனால நான் வந்து பெரிய வெங்காயமே எடுத்துக்கிட்டேன். இதை கட் பண்ணவே இது சேர்த்தாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு பொடிக்கோங்க. இப்போ தயிர் வந்து புற குத்தி வச்சுருக்கேன். 1 லிட்டர் தயிர் போல் வச்சுருக்கேன். ராகி நல்லாவே வந்து ரெடியாகி இதை வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஒரு மத்தோ இல்லை இதை மாதிரி பீட்டரோ எடுத்து ஆடை இல்லாமல் கட்டி இல்லாமல் தயிரை நல்லாவே பீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கூழுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு துருவி வச்சுருக்க மாங்காய், பச்சை மிளகா எல்லாத்தையுமே வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இப்போ பாருங்கள் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஆறுச்சுன்னா இன்னும் கெட்டியாக ஆரம்பிக்கும். நான் சூடாக இருக்கும்போதே கூழ் சேர்த்துக்கிறேன். இந்த பாருங்கள், இதுவே நல்லா கெட்டியான பதத்தில் இருக்கு இல்லையா. ஆறுன உடனேவே இன்னும் கொஞ்சமும் கெட்டியாயிடும். இப்போ நம்ம வந்து தயிரை சேர்த்துக்கலாம். தயிரோட புளிப்பை பொறுத்து நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கணும். இப்போ நான் வந்து பச்சை மிளகா, துருவி வச்சுருக்கிற மாங்காய், வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். இந்த தூள் ரொம்பவே இந்த கூழ் நல்லா இருக்கும். ஒரு தடவை இதே மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக கூட செய்யலாம். ஓவர் நைட் கலக்கி வச்ச மாவை ஊற வச்சது இல்லாமல் உடனே கூட வச்சு செய்யலாம். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இதே மாதிரி வீடியோஸை ரெகுலராக பார்க்க SajiprasVlogக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நிறையா என் சேனலில் இருக்குது. அதுவும் வேணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் போய் பாருங்கள். வேறு ஏதாவது ஒரு வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள், அதையும் செஞ்சு காமிக்கிறேன். Thanks for வாட்சிங்.